நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கலாம் வாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம மல்லி எந்த விஷயமா இருந்தாலும் சரி நான் எப்பவுமே போராடி ஜெயிப்பேன், நேர்மையா ஜெயிப்பேன். எந்த ஒரு காரணத்துக்காக நான் குறுக்கு வழியில போக மாட்டேன். இந்த ராஜேஸ்வரி ரஞ்சித் இருக்காங்களே, அவங்க செஞ்சிருக்கிற ஒவ்வொரு வேலையும் எல்லாமே எனக்கு தெரியும். ஆனா நான் எதுவுமே தெரியாத மாதிரி காட்டின்னு இருக்கேன். எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ரீசன் தான். அந்த ரீசன் ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேருக்கு சரியான அடி நான் கொடுத்தாகணும். ஏன்னா என்னவே ஏமாத்தி என் விஜய்க்கு என்னவே என்னாலே டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் நான் சும்மாவே விட மாட்டேன். அது மட்டும் இல்லாம இவங்க ரெடி பண்ண வக்கீலும் ஒரு பக்கம் சரியான டுபாக்குரு டோங்குரி வக்கீலா இருக்காரு. அவங்க கிட்ட காசு வாங்கின்னு இந்த பக்கம் ஒரு பக்கம் சைன் ஜப்புன்னு தட்டின்னு இருக்காரு. யாரு சாமி இவன் இந்த மாதிரி இருக்கான், இவனெல்லாம் நம்ம என்னதான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேள்விகள் எழுந்தாலும் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம விஜய் இருக்காருல, அவருக்கு ஆதரவா ஒருத்தர் இருக்காங்க, வித்யா, அதாவது விஜயோட சித்தி. அவங்க மாஸ் என்ட்ரி கொடுத்துறதோட மட்டும் இல்லாம என்ன மல்லி முட்டாள்தனமா பண்ணி வச்சிருக்க, எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து போய் அந்த வக்கீல் கிட்ட கொடுத்துட்டியான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல எங்க கிட்டயும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ உங்ககிட்ட வச்சுன்னுக்கிறதே மேலா போச்சு. அந்த வக்கீல் ஆல்ரெடி பேரம் பேசி அவங்க கிட்ட அந்த எவிடன்ஸ் எல்லாமே அந்த ராஜேஸ்வரி கைப்பற்றிட்டா, அது எல்லாமே நான் பார்த்தேன், அந்த வீடியோ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை போட்டு காட்டுறாங்க. அடடடடடா சிக்குச்சுடா அழகான ஒரு செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி இருந்தேன்னு இந்த எவிடன்ஸே போதுமே, நாம கரெக்டா அவரவே வாதாட விட்டு கரெக்டான சமயத்தில் நீங்க வந்துருங்க. அவர் மாட்டி விடுற போது இந்த மாதிரி இவரே காசு வாங்கிட்டு இந்த மாதிரி இவங்க மேல தப்பு இல்லைன்னா ஏன் இந்த மாதிரி பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வளர்ன உண்மைகள் எல்லாமே ஒரு பக்கம் அழகழகா லட்டு லட்டு மாதிரி மாட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு பக்கம் கண்டுபிடிச்சிட்டு போறாங்க. இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது, எல்லாமே அந்த ஆண்டவன் விட்ட வழி. அந்த ஆண்டவன் வழியில நாமளும் ஒரு பக்கம் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அந்த பயணத்தை ஏத்துக்கிட்டு நம்ம மல்லியும் மறுபக்கம் நம்ம அன்னபூர்ணியும் டிராவல் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வெண்பாவை எங்கடா ஸ்கூலுக்கு சேர்த்த போறாங்க, இப்ப டிசியும் வாங்கிட்டாங்க, இப்ப என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஐயோ கடவுளே பயமா இருக்கே ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமும் ஒரு பக்கம் வருது. பதட்டம் என்ன வேணாலும் வரட்டுங்க, ஆனா அதெல்லாம் பார்த்தா நம்ம பொழைக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். அதனால நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்கள போயிட்டு ஃபாரின்ல சேர்த்தலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. விசா அது மட்டும் இல்லாம பாஸ்போர்ட் இது எல்லாமே ஒரு பக்கம் அவங்க ரெடி பண்ணோம். இப்போதைக்கு வெண்பாவுக்கு எதுவும் ரெடி பண்ண முடியாது. ஏன்னா இவங்க கிட்ட பர்மனண்டா நம்ம வெண்பாவை விடல, டெம்பரவரியா three days only three days அவ்வளோன்னு சொல்லிட்டு மென்ஷனும் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ற போறாங்க ஏது பண்ண போறாங்க, ஐயோ இந்த பிரச்சனையில நம்ம மாட்டிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயத்திலையும் இருக்காங்க. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பிரச்சனைகள்ன்றது வரும், அந்த பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அந்த பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ணணும் நம்ம கத்துனா முடிஞ்சுல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்க வழியிலேயே போயிட்டு அவங்களுக்கே ஆப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட செல்லமா பேசுற மாதிரியும், இதுக்கு மேல என்ன பண்ண முடியும் தாத்தா, எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்கு தாத்தா, அது மட்டும் இல்லாம எனக்கு சாண்ட்விச் சாப்பிடணும் போல இருக்கு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அடடாடா நம்ம பேத்தி நம்ம கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டா, சாப்பாட்டு விஷயத்துல மயங்கிட்டா போல, இதவே நம்ம வச்சு இதவே அப்படியே சும்மா நம்மள அவளை கரெக்ட் பண்ணி ஒரே அடியா நம்ம பேத்தி நம்ம கூடயே வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆனா இந்த இடத்துல தான் நம்ம வெண்பா குட்டி வச்சிருக்காங்க ஒரு செக்மேட். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இப்போதைக்கு பேசுறது எல்லாமே நடிப்பு தாங்க. அந்த நடிப்பை கண்டினியூ பண்ணி நம்ம அப்பாவுக்கு ஆதரவா எதனா இவங்க கிட்ட ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் இவங்க பேசுறதை எப்படின்னா எதனா ஒண்ணு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் போன்ல கேம் விளையாட பிடிக்கும்னு சொல்லிட்டு மொபைல் போன்ல அடிக்கடி கேம் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாமே இவங்களோட புத்திசாலித்தனம்னு சொல்லலாம். இப்போ வீட்டில் இருக்கிறது நல்லதா போச்சு. கரெக்டாக கோர்ட்டுக்கு வரும்போது நம்ம வெண்பா கூட்டிட்டு போவோம். அந்த சமயத்துல வெண்பா இருந்துன்னு அவங்களோட கைவரிசையை காட்ட போறாங்க. அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரும் வந்து அந்த வக்கீல் கிட்ட இருந்து நாங்கள் எல்லா எவிடன்ஸும் வாங்கிட்டோம், இந்த எவிடன்ஸ் உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு ஒரு இருபது லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்குறாங்க. அதை எல்லாமே அழகா வீடியோ எடுத்துன்னு இருக்காங்க. நம்ம வெண்பா குட்டி கிடைச்சதுனா அழகான ஒரு ஆஃபர், இதை வச்சு நம்ம பயன்படுத்திட்டு ஒரேடியா கோடீஸ்வரி ஆயிடணும்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ரஞ்சிதா அலைஞ்சிட்டு இருக்காங்க. என்னதான் கோடிக்கணக்கில் சொத்து இருந்தாலும் இன்னும் அலையிறாங்க பாத்தீங்களா. இதுதான் சரியான கேவலமான விஷயம். இதுல தான் அவங்க இங்கன்னா அடி வாங்கி ஒரே அடியா தர்ற மட்டத்துக்கு போக போறாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுதுங்க. சரி, அவங்கள பத்தி விடுவோம், நம்ம கான்செப்ட் நம்ம வருவோம். இப்போ வெண்பா என்னடா பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெண்பா அந்த ஆதாரத்தை அழகா அப்படியே எட்டுன்னு போயிட்டு கோர்ட்ல ஒரு பக்கம் சப்மிட் பண்ண போறாங்க. இங்கேயே சொல்லிட்டாங்கன்னா அது அங்க அனுப்ப மாட்டாங்களா, அதனால அங்க போயிட்டு உடனே கையை தூக்கிறாங்க, நான் கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு அது ஒரு பக்கம். உடனே சரி வேற வழி இல்லை, அங்க போயிட்டு கரெக்டா சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அவங்க கிட்ட போனை எடுத்து இதை காட்டுங்கன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதை பார்த்ததும் எல்லாமே ஜட்ஜ் ஐயாவுக்கே புரிஞ்சிருது. ஓஹோ நானா இதுதான் விஷயமா, இதுக்கப்புறம் சும்மா விடக்கூடாதுடா, ஏன்டா கம்யூனிட்டியில டேய் நீங்க ஜெயிக்கிறதுக்கோசரம் தேவையில்லாம ஒரு அப்பாவியை பிடிச்சி ஜெயில் போற ஆயிரம் குற்றவாளி வேணா தப்பிக்கலாம், ஆனா ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. அதனால என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம இப்ப விஜயே ஒரு பக்கம் விடுதலை செய்து ஆகணும், வெண்பாவை விஜய் கூடவே இருக்கிறதுக்கு ஓகேவா சொல்லிடுறாங்க. இதுதாங்க செம்மையான விஷயம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் ஏறு நடக்கணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ நேரமா நாமளே காத்துன்னு வரணும். அந்த விஷயம் நடந்துருச்சு, இதுக்கு மேல பிரச்சனை இல்லை, பிரச்சனை ஓய்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு செகண்ட் நிக்கலான்னு பார்த்தாலும் வாய்ப்பில்லை ராசா, நிக்கிறதுக்கே உனக்கு டைம் இல்லை, உன்னை ஓட ஓட துரத்தி அடிச்சுனே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் திரும்ப அடிக்கலாம்னு சொல்லிட்டு வேற பிளான் பண்ணிருக்காங்க. அது என்ன பிளானா இருக்கும், எதுவா இருக்கும், என்னவா இருக்கும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா அதுக்கு நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாங்க. சிம்பிளா ரெண்டே விஷயம் பண்ணா போதும். ரெண்டு விஷயமா மூணு விஷயமா மூணு விஷயம். அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.